கோவையில் வேட்புமனு தாக்கலின் போது ஏற்பட்ட சலசலப்புக்கு போலீசார்தான் காரணம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி. நாம் தமிழர் கட்சி சார்பில் kovai மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர்கள்,
வணக்கங்க, நான் கலாமணி ஜெகநாதன், kovai நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். இன்னைக்கு வேட்புமனு வந்து சிறப்பாக தாக்கல் பண்ணியாச்சு. அடுத்த கட்டமாக எங்கள் தேர்தல் பரப்புரையெல்லாம் நாங்கள் நாளையிலேருந்து தொடங்கிடுவோம்.
இப்போ இந்த காலப்பட்டியில் ஏதோ வண்டியெல்லாம் நிறுத்தினாங்கல்ல, காவலர் என்ன சொன்னாங்க?
ஆமாங்க, அது காலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேட்புமனு தாக்கலுக்கு தான் வண்டியெல்லாம் ஒழுங்குபடுத்தி நாங்கள் கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தோம். ஆனால் காவல்துறை தான் வந்து எங்களை தடுத்து நிறுத்தி கொஞ்சம் அராஜகம் பண்ணிட்டாங்கங்க. பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சது வந்து காவல்துறை தான். ஏன்னா மற்ற கட்சிகளெல்லாம் வரும்போது இவங்க இதை வந்து எதுவுமே சொல்றது இல்லைங்க. ஊர்வலமாக வர்றதாகட்டும், இல்லை இப்போ ஐயா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயா மோடி அவர்கள் வந்தப்போ அந்த ஏரியாவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலவே க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்கங்க. அவர் வர்ற அன்னைக்கு பள்ளி, கல்லூரி, அலுவலகம் எல்லாத்துக்கும் விடுமுறை விட்டு அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியாக இருந்தது, ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. அப்பெல்லாம் இந்த காவல்துறை வந்து ஒண்ணுமே பண்ணல, எதுவும் கண்டுக்கலீங்க. நாங்கள் ஆனால் இன்னைக்கு அமைதியான முறையில ஒழுக்கமா ஒரு ஓரமா பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம தான் வந்துட்டு இருந்தோம். இருந்தாலும் அவங்க தொடர்ந்து வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி இன்னைக்கு அங்க போ போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் முழுக்க முழுக்க காவல்துறை மட்டும்தாங்க. நாளைக்கு அண்ணாமலையான வந்து வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரும்போது இந்த காவல்துறை வந்து இப்படிதான் அடக்குமுறை பண்ணுவாங்களான்னு பாக்கணும். ஏன்னா ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்க. ஒரு கட்சிக்கு தான் உரிமை இருக்கு, மற்ற கட்சிகளுக்கு உரிமை இல்லை அப்படின்னு கிடையாது. எல்லா கட்சியும் எப்படி வரும் ஊர்வலத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு ஊர்வலமாகட்டும் இல்லை ஏதாவது கூட்டம் போட்டாலும் தொடர்ந்து இவங்க பிரச்சனையே தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே மூணாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாங்க தான். எதுக்காக எங்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. தொடர்ந்து இதை செஞ்சுட்டே இருக்காங்க காவல்துறை. அவங்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் சேர்த்துதாங்க நாங்க போராடுறோம். காவல்துறையும் நம்ம அவங்களும் மக்கள் தானேங்க. அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க தலைமுறைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் போராடிட்டு இருக்காங்க. அதுங்காட்டி எங்களுக்கும் என்ன எல்லா கட்சிகளுக்கும் என்ன ஒரு உரிமை கொடுக்கீங்க, அது எங்களுக்கும் கொடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் நாங்க போராடி போராடி அதை பெற முடியுங்களா?
தொடர்ந்து பேசிய அக்கட்சியின் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் டாக்டர் சுரேஷ்குமார்,
வந்து வா வாக்காளர் பட்டியலில் பார்த்து செலு ஒரு கட்சிக்கு செலுத்த வேண்டிய ஒரு வழிமுறை தான். இப்போ அந்த சின்னத்தை வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு ஒதுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம் தான். ஸோ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த எங்களுக்காக சின்னம் இன்னும் ஒதுக்கப்படலை. ஆனால் அது வந்து இன்னும் ரெண்டு நாள் ஒதுக்கிடுவாங்க. அதனால் அதை காத்திருக்கிறோம். அது வரைக்கும் வேற யுக்திகளில் நாங்கள் பிரச்சாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம். சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எங்ககிட்ட IT wing இருக்குது, மற்ற வழிமுறைகள் எங்களுக்கு தெரியும். அதே நாங்கள் சின்னம் வந்ததுக்கப்புறம் கையில் செய் கட்டாயமாக செய்வோம். இந்த பாசிச ஆட்சியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மாநில சுய உரிமைகளெல்லாம் நாம் இழந்திருக்கிறோம். அடக்குமுறை அதிகமாக இருக்குது. மத பிரச்சனைகள், மக் மக்களை வந்து மத ரீதியாக பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு பத்து ஆண்டாக பத்து ஆண்டு காலமாக. அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் பார்த்தீங்கன்னா ஊழல், இந்த மாதிரி மக்கள் விரோதமான போக்குகள் தான் இந்த தேசிய கட்சிகள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம் நாம் தமிழ் கட்சியோட கொள்கைங்கிறது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அந்த இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்காக ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் களத்தில் நின்று இந்த கூட்டாட்சி தத்துவத்தை நிலை நிறுத்த நாங்கள் என்ன முயற்சி செய்கிறோமோ அதை வந்து நாங்கள் கட்டாயம் செய்வோம். அது தொடர்ந்து அது அதுக்காக தான் எந்த கூட்டணி இல்லாமல் நாங்கள் க தனித்து போட்டியிட்டு.